திருச்செந்தூர் அருகே மாநில அளவிலான நாய்களுக்கான ஓட்டப்பந்தய போட்டி இலக்கை நோக்கி சீறிப்பாய்ந்த நாய்கள்.
ஜெனி ஜெனி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி எழுதி காட்டி ஜெனி.
திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடியில் உள்ள சிவலூர் இபி மைதானத்தில் வி ஸ்கொயர் ரேஸ் கிளப் சார்பில் மாநில அளவிலான நாய்களுக்கான ஓட்டப்பந்தய போட்டி நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி என தென் மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு நாய்கள் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டது. இரண்டு சீசன்களாக மாவட்ட அளவில் நடந்த இந்த போட்டி இன்று மூன்றாவது சீசனாக மாநில அளவில் இன்று நடைபெற்றது. இதில் மொத்தமாக ஆறு ரவுண்டுகள் நாய்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடியது. இதில் வெற்றி பெற்ற நாய்களின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக முப்பதாயிரமும் வழங்கப்பட்டது. உடன்குடியில் நடைபெற்ற மாநில அளவிலான நாய்களுக்கான ஓட்டப்பந்தயத்தை காண்பதற்காக உடன்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் வந்து ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.